திரு அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் திருமதி கீதா ஜீவன் அவர்களுடைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகம் கடமைப்பட்டிருக்கிறது. 2001 ஆண்டு முதற்கொண்டு 2025 வரை இவர் திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலும் இவர் அமைச்சராகவும் இருந்து பதவி வகித்திருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே இவர் தொகுதிக்கு என்ன விதமான நன்மைகளை செய்தார் என்பதனை அவரால் சொல்ல முடியாது. ஆனால் இவர் என்னென்ன செய்யவில்லை என்பதனை நாங்கள் பட்டியலிட்டு காட்ட முடியும் எங்களால். ஒன்று, இந்த இளைஞர்கள் வருங்காலத்தினுடைய தூண்கள். இத்தனை 25 ஆண்டு காலத்தினுடைய இவருடைய சட்டமன்ற பணியிலேயே இந்த இளைஞர்களுக்காக ஏதாவது தொழிற்சாலைகளை இவர் அமைத்தாரா? இல்லவே இல்லை. ஒன்றுமே இளைஞர்களுக்கான திட்டங்கள் எதுவுமே செய்யவில்லை. திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் ஒன்று. இந்த அறுபடை வீடுகளில் ஒன்றான இந்த திருச்செந்தூர்ல இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதில் இருந்து பக்தர்கள் அனைவரும் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னைக்கு ஜன கேவலத்திலும் கேவலமாக இருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகத்திற்கு பின்னாலேயே கழிவுநீர் கால்வாய் ஓடிக்கொண்டிருக்கின்றது. துர்நாற்றம் தாங்க முடியவில்லை. எடிசன் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்திலே நீங்க போய் பார்த்தீர்கள் என்றால் கடந்த 20 ஆண்டு காலமாக அதே துர்நாற்றம் வீசக்கூடிய கழிவுநீர் கால்வாய்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதை சரிபடுத்தக்கூடிய எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அமைச்சர் நிறைவேற்றவில்லை. சிறுபான்மையினருடைய வாக்குகள் வேண்டும், மீனவர்களுடைய வாக்கு வேண்டும், அனைத்து தரப்பினருடைய வாக்குகள் வேண்டும் என்று விரும்புகின்ற இந்த அமைச்சர், உதாரணத்திற்காக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புன்னக்காயல் கிராமத்தை எடுத்துக்கொண்டால் 40 நாளைக்கு ஒரு தடவை குடிநீர் வருகிறது. 40 நாளைக்கு ஒரு தடவை குடிநீர் வருகிறது. அவர்களும் உங்களுடைய 20 ஆண்டு கால கேடுகட்ட இந்த சட்டமன்ற பணியிலே கேட்டு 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 போராடி கடைசியில் தன்னெழுச்சியாக அந்த ஊர் மக்களை திரண்டு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் 20 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ஒரு ஊருக்கு 40 நாளைக்கு தண்ணீர் வருகிறது என்றால் இதை விட கேவலமான விஷயம் உலகத்துல எதுவுமே கிடையாது.
ஆத்தூருக்கு கால் மேல பாலம் கட்டுனீங்க. அந்த பாலம் இதுவரைக்கும் அந்த ஆத்தூரினுடைய பாலத்தை நீங்க கெட்டியிருக்கீங்களா? கெட்டவே இல்லை. ஆர்நேர்ல இருக்கக்கூடிய பண்டாரங்குளம் புதுக்குளம்லாம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள சிறு வயதுல போய் குளித்து நிரம்பியதாக இருக்கும் பண்டாரங்குளமும் புதுக்குளமும். அந்த குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறதா? நீங்க மக்களுடைய பணத்தை தான் தூர்வாரிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க குளங்களை தூர்வாரவில்லை. திருச்செந்தூர் அடுத்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் உடன்குடி. உடன்குடியில ஒரே திட்டத்தை 4 தடவை செய்யக்கூடிய மகா மகா பெருமைக்கு சொந்தக்காரர் தான் இந்த அமைச்சர். என்னன்னா 30 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பணிகள் செய்து, அதாவது பஸ் ஸ்டாண்டில் கடைகளை பராமரிப்பு செய்து அதை வந்து கடையில் உள்ள உரிமையாளர்களிடம் கொடுத்து விட்டு அவர்கள் மீண்டும் தங்களுடைய கடைகளை வந்து உருவாக்குகின்ற பட்சத்தில் மறுபடியும் 3 கோடி ரூபாய்க்கு அதே இடத்துல டெண்டர். ஒரு வேலைக்கு 9 வேலையா செய்வீங்க. இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சியா? முதலில் நீங்கள் உங்களுடைய பணிகளை நீங்கள் செம்மையாக செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஒழுக்கங்களை பற்றி கட்டுப்பாடுகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது என்பதனை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக உங்களுக்கு தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறோம். அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒன்னை சொல்லுகிறார், M.G.R.உம் விஜயும் ஒன்னான்னு சொல்லி கேட்கிறார். நாங்கள் இன்று அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறோம், இன்று தமிழக மக்கள் M.G.R.உடைய மறு உருவமாகத்தான் தளபதியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் அரசியலுக்கும் அரசியல் லாபத்துக்கும் நாங்கள் சொல்லவில்லை. நீங்க பேச முதல்ல சொல்றீங்க M.G.R. வந்து திமுகவினுடைய பொருளாளராக இருந்தார். அதுக்கு பின்னால் உள்ள கதையும் சேர்த்து சொல்லணும். இவங்கெல்லாம் சிறிய வயதுக்காரர்கள், இவங்களுக்கு விளக்கம் தெரியாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. M.G.R. பொருளாளராக இருந்தார். உங்களுடைய சேட்டைகள் தாங்க முடியாமல் அவர் வந்து தனி கட்சியை ஆரம்பித்தார். அவர் ஆண்ட 11 ஆண்டு காலமும் உங்களை ஆட்சி கட்டிலே அமர்த்த விடாமல் கடைசி வரைக்கும் உங்களையே வெளியிலே உட்கார வச்சுட்டு அந்த மனிதனும் மேலே போய் சேர்ந்தார். இதுதான் அந்த வரலாறு. நீங்க வந்து செலக்டிவ் அம்னீசியா மாதிரி, நீங்க வந்து நடுவுல பக்கத்தை காணுங்கிற மாதிரி பாதியை சொல்லி மீதியை சொல்லாம இருக்கீங்க. மீதி கதையையும் நீங்கள் சொல்ல வேண்டும். M.G.R. எவ்வளவு பெரிய மனிதர், வரலாற்றுக்கு சொந்தக்காரர். இதே தமிழக மக்கள் தளபதியை அவருடைய மறு உருவமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. மேலும் நாங்கள் இன்னொன்னை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இதே மாதிரியான விமர்சனங்களை நீங்கள் மேற்கொண்டு மீண்டும் மீண்டும் தேவையற்ற விமர்சனங்களை நீங்கள் வைத்தீர்கள் என்றால் தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு இதைவிட தேவையான பதிலடிகளை நாங்கள் கொடுத்து கொண்டே இருப்போம். நீங்கள் நிதி ஆதாரங்களை, ஒரு வாக்குறுதி என்பது தேர்தல் காலத்தில் கொடுக்கப்படக்கூடிய வாக்குறுதி. அந்த வாக்குறுதி என்பது ஒரு ஒழுக்கமான அரசியல் கட்சியாக இருந்தால், ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சியாக இருந்தால், ஒரு வாக்குறுதி ஒன்றினை நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த வாக்குறுதியை நம்மால் நிறைவேற்ற முடியுமா என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இருட்டு அறைக்குள் உட்கார்ந்து கொண்டு எழுதி கொடுப்பவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாரும் ஒரு வாக்குறுதிகளை வாய்க்கு வந்த மாதிரி கொடுத்துவிட்டு இன்றைக்கு மக்கள் படுகின்ற வேதனை, இன்னைக்கு உண்மையான எதிர்க்கட்சியாக, மக்களினுடைய குரலாக, மக்களினுடைய மனசாட்சியாக தமிழக வெற்றி கழகம் இன்று இருக்கின்றது. உங்களை நாங்கள் சும்மா விடவே மாட்டோம். இதுதான் உண்மை. சொத்து வரி உயர்வு 100% சொத்து வரி உயர்வு உங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையா இதை சொல்லுங்க. நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால மாதந்தோறும் மின் கட்டணத்தை நீங்க சொல்லுவேன்னு சொன்னீங்க. மின் கட்டணத்தை வந்து நீங்க இதுவரைக்கும் நீங்க மாதந்தோறும் ஆக்கியிருக்கீங்களா? உங்களுடைய துணை முதலமைச்சர் ஸ்ட்ரெயிட்டா துணை முதலமைச்சரா வந்தார்ல, எந்த விதமான அரசியல் அனுபவம் இல்லாத வந்த உடனே முதல் கையெழுத்தாக NEET தேர்வை ரத்து செய்வோம். இப்படி காதுல எங்களுக்கெல்லாம் பூ சுத்தி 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 ஒரு எதிர்கட்சி கேட்க வேண்டிய ஒரு எதிர்கட்சி சரியான முறையில் கேட்காத பட்சத்தில் இவர்கள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு இயக்கம் பிறக்கும், உங்களுக்கு மாற்றான ஒரு இயக்கம் நாங்கள் உருவாகுவோம், தமிழகத்தை நாங்கள் வென்று காட்டுவோம் என்பதை உறுப்பினர் தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். இப்போ என்னன்னா முக்குக்கு முக்குக்கு டாஸ்மார்க், முக்குக்கு முக்குக்கு டாஸ்மார்க், குடிகாரர்களுடைய பிரதேசமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. குடிகாரர்களுடைய பிரதேசமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. அதை செம்மை போதை இளைஞர்கள் போதை கலாச்சாரத்திலே சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுப்பதற்கான உங்களுக்கான செயல் திட்டங்களை நீங்கள் மக்கள் மன்றத்திலே பெருமையாக எடுத்துச் சொல்லுங்கள். வீதிக்கு வீதி எல்லா இடங்களிலும் போதை கலாச்சாரம், அதை தடுப்பதற்காக நீங்கள் வந்து உங்களுடைய செயலாற்றங்களை நீங்கள் எழுதுங்கள். அது போக இளம் வாக்காளர்கள் உங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 2026 தேர்தலிலே உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். ஏனென்றால் நீங்கள் அவர்களுக்கான வேலை வாய்ப்பினை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை. அந்த குற்றச்சாட்டு உங்களிடையே இருக்கிறது. 1,80,00,000 இளைஞர்கள், இளம் பெண்கள் இருக்கின்றார்கள், வாக்காளர்களாக இருக்கின்றார்கள். 2026 தேர்தலிலே அதற்கான விடை உங்களுக்கு கிடைக்கும்.
மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். மக்களுக்கு உங்களுடைய அட்டூழியங்களை எடுத்துச் சொல்லுவோம். வீதி வீதியாக போவோம். கிராமம் கிராமமாக போய் உங்களுடைய திறனற்ற செயல்பாடுகளை போய் மக்களிடத்துல போய் எடுத்து சொல்லுவோம். பரிசாக கிடைக்கும். தமிழக மக்கள் உங்களுக்கான ஒரு பரிசு, என்ன பரிசு? தோல்வியை பரிசாக கொடுக்க தயாராகிவிட்டார்கள். இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. அதனால் அமைச்சர் அவர்கள் தான் தோன்றித்தனமாக பேசுவதை முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.